ரீசண்டாக தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்கள் தான் வாழை மற்றும் கொட்டுக்காளி. இந்த ரெண்டு படங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். எந்த படம் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். வாழை இந்த படம் மாரி செல்வராஜுடைய பயோபிக் மூவி. இந்த வாழை படத்தோட ஸ்டோரி லைன் என்னன்னா, இதில் சிவானந்தனா வர நம்ம மாரி செல்வராஜோட கேரக்டர் சின்ன வயசில் ஸ்கூல் படிச்சுட்டு, அதாவது சனி ஞாயிற்றுக்கிழமை வாழையை எடுத்துகிட்டு போகணும், இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறான். ஆனால் அவனுக்கு சுத்தமாக அந்த சாட்டர்டே சண்டே போகிற ஒர்க்கு பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இவரோட வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்கள் தான் இந்த வாழை படமே. இந்த வாழை படத்தை ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காரு நம்ம மாரி செல்வராஜ். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜாலியாகவும் காமெடியாகவும் போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் ஃபுல் அண்ட் full எமோஷனாக கொண்டு போய் கிளைமேக்ஸில் எல்லாமே அழுக வச்சுட்டாங்க. இந்த படத்தோட பாசிட்டிவே இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் தான். கிளைமேக்ஸ் கண் கலங்க வச்சிருச்சு. அதே மாதிரி நம்ம சந்தோஷ் நாராயணனோட பிஜிஎம் மற்றும் சாங்ஸ் இந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே இருந்தது. இந்த படத்தில் சிவனந்தான் மற்றும் சேகர் இந்த ரெண்டு கேரக்டரும் எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த படம் டோட்டலாக எப்படி தான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மாரி செல்வராஜ்க்கு மாஸ்டர் பீஸ் தான் இந்த வாழை படமே. இந்த வாழை படத்துக்கு நாங்கள் தர ரேட்டிங் 5க்கு 4.5 கொடுக்கலாம். அதுக்கு ஏற்ற படம் தான் இந்த வாழை. மாரி செல்வராஜ்க்கு ஹேண்ட்ஸ் ஆஃப். அடுத்ததா கொட்டுக்காளி. இந்த படத்தில் நம்ம சூரி மற்றும் அன்னபெண் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, நம்ம சூரியுடைய ஃபேமிலியில் ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்கு. அது யாருக்குன்னு நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தில் என்ன பாசிட்டிவ்னா, எந்த ஒரு பிஜிஎமும் யூஸ் பண்ணாமல் லைவ் லொக்கேஷன்ஸில் நடக்கிற சவுண்டை வச்சு தான் இந்த படத்தில் மியூசிக்காகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சூரிய வித்தியாசமான ரோலில் பார்த்துருப்போம். நம்ம சூரி வித்தியாசமாகவும் பேசுகிறாரு. சூரியோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் மற்றபடி இந்த படத்தில் அது நல்லா இருக்குது இது நல்லா இருக்குன்னு சொல்ல எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மொத்த ஸ்க்ரீன் பிளேவும் ஸ்லோவாக தான் போகும். என் பொறுமையை ரொம்பவே சோதிச்சு விட்டுருச்சு இந்த கொட்டுக்காளி படம். இந்த கொட்டுக்காளி படத்துக்கு நாங்கள் தர ரேட்டிங் 5க்கு 2.5 கொடுக்கலாம். அதுக்கு ஏற்ற படம் தான் கொட்டுக்காளி. இந்த கொட்டுக்காளி படம் பார்க்கலாமா இல்லை வாழை படம் பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக வாழை படத்தை பார்க்கலாம். வாழை படம் உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது.